என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். வாழ்க்கை தேவை மிகுந்தது. ஒவ்வொரு நாளும் எல்லாருக்கும் ஏதோ ஒரு தேவை இருக்கிறது. குடும்பத்தில் இருக்கிற பெண்களாகிய உங்களுக்கு பல தேவைகள் இருக்கும். வாலிப பிள்ளைகளுக்கு பல தேவைகள் இருக்கும். குடும்பத்தை நடத்துகிற கணவன்மாருக்கு, ஆண்மக்களுக்கு பல தேவைகள் இருக்கும். குடும்பத்தில் உள்ள பெரியோர்கள், முதியோர்கள் அவர்களுக்கும் தேவைகள் உண்டு. குழந்தைகள் இருக்கிறார்களே, அவர்களுக்கும் தேவைகள் உண்டு. எல்லாருக்கும் வாழ்க்கையில் தேவை இருக்கிறது. ஆனால் இந்த தேவைகள் பூர்த்தியாய் சந்திக்கப்படுகிறதா என்றால் பல வேளைகளில் நம்முடைய வாயிலிருந்து என்ன வார்த்தை வரும்? எனக்கு இது போதவில்லை என்றுதான் வார்த்தை வரும். வாழ்க்கையிலே போதாத காரியங்கள் பல இருக்கிறது. குறைவுகளுக்கு மத்தியிலே வாழுகிறோம், பழகி கொண்டோம் அப்படி. ஆனால் ஆண்டவர் உங்கள் குறைவுகளை நிறைவாக்குகிற தேவன். ஒரு வேத பகுதியை உங்களுக்காய் நான் வாசிக்க விரும்புகிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரத்திற்கு திருப்பிக் கொள்ளுங்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் ஏழாவது வசனம். பிலிப்பு அவருக்கு பிரதியுத்தரமாக, இவர்களில் ஒவ்வொருவனும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கொண்டாலும் இருநூறு பணத்து அப்பங்களும் இவர்களுக்கு போதாதே என்றான். ஆண்டவர் இயேசு கலிலேயா கடலின் அக்கறையில் உள்ள மலையிலே ஏறுகிறார். திரளான ஜனங்கள் அவரிடத்தில் வருகிறார்கள். அவர்களுக்கு சாப்பிட கொடுப்பதற்கு அவர்களுக்கு ஒன்றும் இல்லை என்ற ஒரு நிலை வருகிறது. அங்கே ஆண்டவர் தாம் செய்ய போகிறதை அறிந்திருந்தும் பிலிப்புவை சோதிக்கும்படி ஒரு கேள்வி கேட்கிறார். இவர்கள் சாப்பிடத்தக்க அப்பத்தை எங்கே கொள்ளலாம் என்று கேட்கிறார். பிலிப்பு சொல்லுகிறார், ஆண்டவரே, எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தாலும் இவ்வளவு பேருக்கு கொடுக்க வேண்டும் என்றால் இருநூறு பணங்களுக்கு அப்பம் வாங்கினாலும் போதாதே ஆண்டவரே என்று ஆண்டவருக்கே ஆலோசனை சொல்லுகிறார். பிலிப்பு ஒருவேளை இருக்கிற சூழ்நிலைமைகளை பார்த்தாரா, இல்லை இயேசுவை சரியாய் பார்க்கவில்லையா, நமக்கு தெரியவில்லை. நீங்கள் கூட அப்படித்தான் பல வேளைகளில் இருக்கிற சூழ்நிலைமைகளை பார்த்து இது போதவில்லை, இது போதாது, இது போதாது என்று வருத்தத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உங்கள் தேவைகளுக்கு மத்தியிலே உங்கள் குறைவுகளை நிறைவாக்குகிற ஒரு இரட்சகர் இருக்கிறார் என்பதை மறந்து விடுகிறீர்கள். ஆண்டவர் அவனை சோதிக்கும்படி கேட்கிறாராம். தான் செய்ய போகிறது இன்னதென்று அறிந்தும் கேட்கிறார். அதற்கு பதில்தான் போதாதே என்பது. ஆனால் அங்கே நடந்தது என்ன? ஒரு சிறு பையன் இருக்கிறான். அவனிடத்தில் ஐந்து வார்க்கோதுமை அப்பங்கள், ரெண்டு சிறு மீன்கள் இருந்தது. ஆண்டவர் அதை கையில் எடுத்தார், ஆசீர்வதித்தார். எல்லாரும் திருப்தியாய் சாப்பிட்டு மீதி எடுத்தார்கள் என்று வாசிக்கிறோம். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் உங்கள் தேவைகளை சந்திக்கிறவர். இன்றைக்கு எது போதவில்லை என்று வருத்தத்தோடு இருக்கிறீர்கள். பிள்ளைகளுக்கு நான் சரியாய் போஷிக்க முடியவில்லை, குடும்பத்தின் தேவைகளை சந்திக்க முடியவில்லை, என்னால் ஒரு வசதியான வாழ்வு வாழ முடியவில்லை, எனக்கு போதவில்லை என்று சொல்கிறீர்களா? உங்கள் ஆண்டவர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிக்கிறவர். அதிகாரத்தின் பின்பகுதி பனிரெண்டு பதிமூன்று வசனங்கள் சொல்லுகிறது, ஜனங்கள் எல்லாரும் திருப்தியாய் சாப்பிட்ட பிறகு பனிரெண்டு கூடை நிறைய மீதி எடுத்தார்களாம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு இரட்சகரிடத்தில் உங்களிடத்தில் இருக்கிறதை கொடுங்கள். இதுதான் ஆண்டவரே இருக்கிறது, நீர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும், எனக்கு இதை ஆசீர்வதித்து தாரும் என்று கேட்கும் பொழுது திருப்தியாய் வாழுவீர்கள், மீதியும் எடுப்பீர்கள். இல்லை என்ற நிலைமையை இயேசு மாற்றுவார். ஏராளமாய் இருக்கிறது என்ற நிலைமைக்கு இயேசு உங்களை கொண்டு வருவார். இதுதான் அன்புள்ள ஆண்டவர் உங்களுக்கு செய்கிற ஆசீர்வாதத்தின் வழி. இந்த ஆசீர்வாதம் உங்கள் வாழ்வில் வந்து தங்க உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். நல்ல பிதாவே, பரலோகத்தின் தேவனே, உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறப்பா. ஆண்டவரே, நீங்க என்ன செய்ய போறீங்கிறத அறிந்தும் பிலிப்புவை சோதிக்கும்படி கேள்விகள் கேட்டீங்க. உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில கூட அப்பா அவர்களுடைய குறைவுகள் போதாதே என்ற நிலைமைகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும் ஆண்டவரே. இன்றைக்கு உம்முடைய அடியாள் நான் ஜெபம் செய்கிறேன். இவருடைய குடும்பத்தில் உம்முடைய ஆசீர்வாதத்தை நிறைவாய் கர்த்தர் வர்ஷிக்க பண்ண வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். என்ன இருக்கிறதோ இருக்கிறதை இன்றைக்கு உம்முடைய கரத்திலே கொடுக்க உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க. தங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கையில ஞானம் குறைவா இருக்கிறது, குடும்ப தேவைகளுக்கு பணம் குறைவா இருக்கிறது, குடும்பத்தில் மகிழ்ச்சி குறைவா இருக்கிறது என்று எத்தனையோ காரியங்கள் போதாது இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவரே, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி இவர்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையிலே நிறைவாக்க போறதற்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்கப்பா, பெரிய காரியங்களை செய்யுங்க. ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, போதாதே என்ற நிலைமை ஆண்டவர் மாற்றுவார், திருப்தியாய் உங்களை ஆசீர்வதிப்பார். என் அன்புக்குரியவர்களே, மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் பதினோராம் தேதி வரை Bible Calls சென்டரிலே ஒரு ஷார்ட் டேர்ம் bible கோர்ஸ் ஒன்றை நாங்கள் நடத்துகிறோம். மே ஒன்று காலை எட்டரையிலிருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் இந்த ஷார்ட் டேர்ம் கோர்ஸ் நடக்கும். வேதாகமத்தை இரண்டு ஆண்டுகள் ஒரு ஆண்டுகள் எல்லாம் கற்றுக் கொடுக்கிற பயிற்சி முறைகள் Bible Calls இல் இருந்தாலும் இந்த சம்மர் வெக்கேஷனிலே பத்து நாட்கள் நீங்கள் இந்த இடத்துல வந்து அமர்ந்து ஆண்டவருடைய வார்த்தையை கற்றுக்கொள்ளலாம். ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தின விசேஷம் வரை அறுபத்தி ஆறு புத்தகங்களையும் உங்களுக்கு அழகாக சொல்லிக் கொடுக்க நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். சென்னையில் இருப்பீர்கள் என்றால் தாராளமாக வரலாம். பிற ஊர்களிலும் இருந்து நீங்கள் வந்தால் உங்கள் உறவினர் வீடுகளிலே தங்கி இந்த அரை நாள் நடக்கிற இந்த bible கோர்ஸுக்கு நீங்கள் வந்து பங்கேற்க முடியும். வேதத்தை அறிந்து கொள்ள வாஞ்சியுள்ளவர்கள், தாகமுள்ளவர்கள் இந்த கோர்ஸிலே நீங்கள் கலந்து கொள்ளலாம். லிமிட்டட் சீட்ஸ் தான் இருக்கிறது. ஆகவே திரையில் காணும் எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மற்ற விவரங்களை அலுவலகத்தோடு தொடர்பு கொண்டு கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். என்ரோல் பண்ணுங்கள். இந்த வேதாகம ஷார்ட் டேர்ம் கோர்ஸினால் ஆசீர்வதிக்கப்படுங்கள். God bless you.